இவங்க இல்லனா அந்த கொரோனா காலத்தையே கடந்து வந்திருக்க முடியாது. நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பரிச்சயமான ஒரு முகம். தமிழக எரிசக்தி துறைச் செயலர் ஐஏஎஸ் அதிகாரியான டாக்டர் பீலா வெங்கடேசன் நேற்று உயிரிழந்துள்ளார். ஐயோ, இதை கேட்கவே ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. அதிலும் முக்கியமா இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதில் இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போன கொரோனா காலத்துல சுகாதாரத்துறை செயலாளரா இருந்து ரொம்ப தைரியமா இந்த பெருந்தொற்றை நாம எதிர்கொள்ள காரணமா இருந்தவங்க இவங்க. மருத்துவர், ஐஏஎஸ் அதிகாரி என இரட்டை பொறுப்புகளை சுமந்த இந்த துணிச்சல் மிக்க பெண்மணி தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் அருகே உள்ள வாழையடி கிராமத்தை பூர்வீகமாகக் கொண்டவங்க.
Download ShareChat. குறைவால் காலமானார். ஐஏஎஸ் அதிகாரியான இவர் கோவிட் பத்தொன்பது தொற்றுநோய் காலத்தில் சுகாதாரச் செயலாளராக பணியாற்றினார்.
கடந்த சில மாசங்களா இவங்க மூளை கட்டி மற்றும் புற்றுநோயால ரொம்பவே அவதிப்பட்டு தீவிர சிகிச்சையில இருந்திருக்காங்க.
சென்னையில் சிகிச்சை பெற்ற போதிலும் அவரால் குணமடைய முடியவில்லை.
ஆனா சிகிச்சை பலனளிக்காம நேத்து காலமாயிட்டாங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அர்ப்பணிப்புள்ள பொது ஊழியராக அவரது பங்களிப்புகளையும் குடும்பத்தினருக்கும் அரசாங்கத்திற்கும் ஏற்பட்ட இழப்பையும் எடுத்துக்காட்டினார்.
தன்னோட மகளுக்காக தாயார் ராணி வெங்கடேசன், முன்னாள் சாத்தான்குளம் எம்எல்ஏ, ரொம்ப உறுதுணையா இருந்து கவனிச்சு வந்திருக்கிறாங்க. ஒரு மகளாக, தாயாக, மருத்துவ அதிகாரியா.